நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு 20வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். பகுதி 20, குபேரனாக்கும் குருமேட்டு ரேகைகள் சிறப்பு விளக்கம். திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். 20வது பகுதிக்கு வந்திருக்கோம். குபேரனாக்கும் குருமேட்டு ரேகைகள் சிறப்பு விளக்கம். இப்போ நம்ம கையில் காணப்படக்கூடிய குருமேடு, இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. எல்லாருக்குமே தெரியும், நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புதுசாக பார்க்குறவங்க 1லேருந்து 19 வரைக்கும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா புரியும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு கேட்க மட்டும் தெரிஞ்சால் போதும், ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ இந்த குருமேடு சிறப்பாக நல்லா உயர்வாக இருக்குது. இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேடு நல்லா உயர்வாக இருந்ததுனாவே வாழ்க்கையில் உயர்வதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒரு தலைமைக்கு தகுதியானவராக இருப்பீர்கள். நீங்க எந்த கூட்டத்தில் இருக்கீங்களோ அந்த கூட்டத்திற்கு, கூட்டம் என்றால் ஒரு சன்னியாசி, ஒரு மடாதிபதி, ஒரு ஆசிரியர், எங்கு இருந்தாலும், ஒரு மதியில் ஒரு ஃபேக்டரியில் ஒரு டிஜிஎம்மாவோ இல்லை எம்டியாவோ இருந்தாலும் அவர் ஒரு கூட்டத்தின் தலைவராகிறார். அந்த தலைமை உபதேசம் செய்யக்கூடிய இடத்தில் இந்த குருமேடு உயர்வாக இருந்தாலே உபதேசம் செய்யக்கூடிய இடத்தில் தலைமை பண்பு, தலைமைக்கு தகுதியானவராக இருப்பீர்கள். ஒன்று. ரெண்டாவது, இப்ப குரு சுக்கிரன் இணைவு, குரு சந்திரன் இணைவு, குரு செவ்வாய் இணைவு, குரு புதன் இணைவு, புதன் ரேகை இணைவு, இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவும் குரு சுக்கிரனை பார்த்தாலோ, சுக்கிரன் குருவை பார்த்தாலோ, குருவும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ இந்த பலன் நிறைவேறும். அதே மாதிரி குரு சந்திர யோகம் இதே மாதிரி தான். குரு சந்திரனை பார்த்தாலோ, சந்திரன் குருவை பார்த்தாலோ, குருவும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் இருந்தாலும் அந்த பலன் உருவாகும். அதே மாதிரி குரு செவ்வாயை பார்த்தாலோ, செவ்வாய் குருவை பார்த்தாலோ நல்ல பலன்கள் உருவாகும். நம்ம ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதன் குரு சேர்ந்துருக்கு இல்லையா, புத ஆதித்ய யோகம். புதனும் குருவும் சேர்ந்தால், சூரியனும் புதனும் சேர்ந்தால் தான் புத ஆதித்ய யோகம். குரு புதன் சேர்ந்தால் மிகவும் சிறப்பான புத்திசாலியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம கையை பொறுத்தவரைக்கும் குரு மேட்டுக்கு இப்போ சுக்கரமேட்டில், இது சுக்கரமேடு, இந்த சுக்கரமேட்லேருந்து ஒரு ரேகை அப்படி சிறப்பாக போயிடுச்சுன்னு வச்சுங்க.
நீங்கள் குபேர சம்பத்தோடு சிறப்பாக வாழ்வதற்கு தகுதியானவராகிறீர்கள். அந்த ஒரு எண்ணம் தோன்றும். உங்களுடைய ஆழ்மனதில் ரொம்ப நாளாக ஒரு எண்ணம் இருக்கும், எப்படியாவது நம்ம ஒரு பெரிய பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். ஒரு சில பேருக்கு உலக தொழிலதிபர் வரிசையிலே வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஒரு சில பேருக்கு அரசியலில் பெரிய தலைவராக வரணும். உங்களுடைய ஆழ்மனம் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்க எண்ணம் ஈடேறும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருந்தால் பொருளாதார பிரச்சனையும் இருக்காது சார். ஜாதகத்தில் ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரும் மொழிய பொருளாதாரத்தில் நல்ல பிரச்சனை இல்லாத குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கும். இது நம்ம கையை பொறுத்தலும் இந்த சுக்கரமேடு இருக்கு இல்லையா, சுக்கரமேடுலேருந்து குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேற்றப்படும். நிறைவேறுவதற்கு சந்தர்ப்பம் உருவாகும். நீங்கள் முயன்று வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். அதே மாதிரி குரு சந்திர யோகம், இது சந்திரமேடு. சந்திரமேட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே குருமேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சா, இப்படி சந்திரமேட்லேருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சுன்னா பிரயாணம், சந்திரனாவே பிரயாணம், பிரயாணம் மூலமாக மிக பெரும் வெற்றி, வெற்றி, புகழ், செல்வம். பிரயாணம்னா வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, இந்த மாதிரி பிரயாணம் செய்து தொழில் ரீதியாக வர்த்தக ரீதியாக மிக பெரும் செல்வம், கோடிக்கணக்கான ரூபா வருவதற்கு வாய்ப்புண்டு. இதுவும் சிறந்த அமைப்பு. அதே மாதிரி குரு செவ்வாய், இப்போ இது செவ்வாய் மேடு, இது செவ்வாய், இதுலேருந்து இது வரைக்கும் செவ்வாய் மேடு, இங்கிருந்து ஒரு ரேகை, இது செவ்வாய் தான். இந்த செவ்வாயிலிருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போகுது சார். போராடி, செவ்வாய்னாவே சேவை சார்ந்த துறை, போராட்டம். அதை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். போராடி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். எப்படியாவது முயற்சி பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சுக்கரமேடு பார்த்துட்டோம், சந்திரமேடு பார்த்துட்டோம், செவ்வாய்மேடு பார்த்துட்டோம். இப்போ புதன் மேட்டுல இருந்து ஒரு ரேகை இப்படி போச்சுன்னா, கிராசிங்காக போச்சுன்னா தவறு. அந்த புதன் ரேகை வருது பார்த்தீங்களா, இந்த புதன் ரேகையிலிருந்து ஒரு கிளை போச்சுன்னு வச்சுக்கோங்க குருமேட்டுக்கு. புதன் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை சென்றால் அவர்களுக்கு செல்வம், செல்வாக்கு, புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் ரேகை ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு சென்றால் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்புக்கு தகுதியானவராகிறீர்கள். முயற்சி பண்ணி வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை, இல்ல ஆயில் ரேகையே குருமேட்டிலிருந்து ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கும். அது ஒரு அபூர்வமான அமைப்பு, அதுவும் சிறப்பு தான். இந்த ஆயில் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். இந்த வயசுல இருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு ரேகை இப்படி குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க. இந்த வயசை கணக்கு பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுல இருந்து வாழ்க்கையில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். சுய முயற்சி, அதாவது ஆயில் என்பது சக்தி. இந்த சக்தி சுய சக்தி மூலமாக உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் சார். இந்த ஆயிலிருந்து எத்தனை ரேகை மேலெழும்புகிறதோ அத்தனை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்வில் உயர்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒரு தலைமைக்கு தகுதியானவராக, ஒரு தலைமை பொறுப்பு, இன்னும் சொல்லப்போனால் அரசியலில் மிகப்பெரிய இடத்துக்கு வரணும், ஒரு தொழிலதிபர் ஆகணும், ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணம் நிறைய நிறைய இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வயது 30 வயசுல ஒரு டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு சந்தர்ப்பம் உருவாகும். ஆயில் ரேகையில் வந்தால் சந்தர்ப்பம் உருவாகும். புத்தி ரேகை இருக்கு பார்த்தீங்களா? இந்த புத்தி ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா சுய புத்தியினால், சுய அறிவினால், உங்களுடைய திறமையினால் வாழ்வில் உங்கள் பதவியை, அதாவது தலைமை, குருமேடுனாவே ஒரு தலைமை பதவின்னு வச்சுங்க, அந்த தலைமை பதவிக்கு தகுதியானவராக ஆவீர்கள். அதுக்கு நேரம் கிடைக்கும், அந்த சந்தர்ப்பம் உருவாகும். இந்த புத்தி ரேகையை ஒரு சில பேருக்கு சந்திரமேட்டிலேருந்து ஒரு ரேகை வந்து இப்படி புத்தி ரேகையோட ஜாயிண்ட் ஆகும். இல்லை புத்தி ரேகையிலேருந்து அந்த குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகும். புத்தி ரேகையிலேருந்து குருமேட்டுக்கு, குருமேட்டிலேருந்து புத்தி ரேகை ஆரம்பித்தாலோ இல்லை புத்தி ரேகையிலேருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை சென்றாலோ மிகவும் சிறப்பான பலன். உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி தெளிவான ஒரு முடிவெடுத்து வாழ்வில் உயர்வீர்கள். இப்ப ஆயில் ரேகையை பார்த்துட்டோம், புத்தி ரேகையை பார்த்துட்டோம். இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இந்த இருதய ரேகை குருமேட்டுக்கே போயிடுச்சுன்னு வச்சுங்க, சந்தோஷமான இல்லறம், கணவன் மனைவி ஒற்றுமை. அதாவது இந்த இருதயம் என்பது காதலை குறிக்கக்கூடியது, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது, சந்தோஷமான வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. இது குருமேட்டுக்கு சென்றால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், அதன் மூலமாக வாழ்வில் உயர்வை அடைவார்கள். இது உறுதி. இந்த இறுதி ரேகை குருமேட்டுக்கு யார் யாருக்கெல்லாம் போகுதோ, ஆணுக்கு போனாலும் பெண்ணுக்கு போனாலும் இல்லறம் சந்தோஷமாக இருக்கும், செல்வ வளம் மிகுதியாக இருக்கும். இது புரிஞ்சிருச்சா? இதுக்கு அடுத்தது இந்த குரு மேட்டுல ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த குரு மேட்டுல ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறிகள், எந்த குறி இருந்தாலும், A to Z எந்த குறி இருந்தாலும் சிறப்பான ஒரு பலன் தான். குருனாவே முழு சுபராகிறார், நன்மை செய்வதற்கு கடமைப்பட்டவர். ஒரு சில நேரங்களில் தீமையும் செய்வார். அது வந்து கையில ரேகைகளை வச்சு. ஆனா குரு வந்து நன்மையை தான் செய்வார். குரு மேட்டுல ஒரு இன்டு மார்க் இப்படி இருந்ததுன்னா இல்லறம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கை, கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு, செல்வ வளம் பெருகும். ஸ்டார் குறி, உங்களுடைய முயற்சியினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, முன்னுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டார் இல்லை சார், திரிசூலம் இருக்கு. திரிசூலம் இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை, திடீர் வருமானம், திருமணத்துக்கு பிறகு வாழ்வில் உயர்வு, கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கும்.
இந்த குருமேட்டில் இருந்ததுன்னா, இந்த ஸ்டாரும் இந்த திரிசூலமும் சேர்ந்து இருந்ததுன்னா பெரிய இடத்தில் சம்பந்தம் செய்வீர்கள். பெரிய இடத்தில் திருமணம் செய்து வாழ்வில் நல்ல ஒரு லம்சமான ஒரு அமௌண்ட் வந்து வாழ்க்கையில செட்டில் ஆயிருவீங்க. இங்க வந்து ஒரு குருமேட்டில் ஒரு சதுரம் இருக்கு சார். சதுரம் மிகச்சிறந்த அமைப்பு. நலபலம் நிறைய இருக்கும், சொத்து பத்து நிறைய இருக்கும், பணத்தை கண்டு மயங்காத, பணம் நிறைய வரும் வாழ்க்கையில். குபேர சம்பத்து. நான் சொல்லியிருக்கிற தலைப்புக்கு இப்போ வரேன். குபேரனாக்கும் குருமேட்டு ரேகைகள். குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருந்தாலும் போதும், நீங்கள் கண்டிப்பாக குபேரனாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரம் தன்னிறைவை அடைந்து விடும். அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். நீங்க முயற்சி பண்ணி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவீங்க. இப்ப சதுரம் இருந்தால் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கோணம் இருந்தால், இப்படி முக்கோணம் இருக்கு சார், அரசியலில் தலை சிறந்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நீதி நேர்மையோடு, சத்தியம் தர்மத்தோடு வாழ்க்கையில் மிகப்பெரிய அரசியல் நிபுணராக, நேர்மையான அரசியல் நிபுணராக விளங்குவதற்கு வாய்ப்புண்டு இந்த முக்கோணம் இருந்தால். சரிங்களா? இப்ப இதுல எந்த குறி இருந்தாலும் மிகவும் சிறப்பான பலன் தான். வளைகுறி இருந்ததுன்னா வந்தா பண்ணுவாங்க, வந்தா பேர் வழியா இருப்பாங்க. புள்ளி இருந்ததுன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் கஷ்டம் நஷ்டம் வரும், வேலையில கஷ்டம் நஷ்டம் வரும். மித்த எந்த குறிகள் இருந்தாலும், வில், வேல், வாள், திரிசூலம், இந்த மாதிரி எந்த ரேகைகள் இருந்தாலும், அதிர்ஷ்ட குறிகள் எல்லாமே இருந்தாலும் கண்டிப்பாக குபேர சம்பத்தை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சார் ஒருத்தர் கேட்கிறாரு, சார் நீங்க சொல்றது ஒரு சில குறிகள் இருக்கு சார், ஆனா நான் குபேரன் ஆகவே இல்லையே, பண பற்றாக்குறை இருக்கே அப்படின்னு கேட்டாக்க, அந்த பண பற்றாக்குறை எப்ப சார் நிறைவேறும் அப்படின்னா, இந்த சூரிய ரேகை தான் எல்லா ரேகைக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி ரேகை. ஒளி கொடுக்கக்கூடியது, பவரை கொடுக்கக்கூடியது, சக்தியை கொடுக்கக்கூடியது சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ அந்த வயது முதல் உங்களுக்கு குருமேட்டு ரேகைகள் உற்பத்தி ஆகும். கீழே இருந்தே இருக்குதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு எப்போ தோன்றுகிறதோ அப்போலேருந்து பலன் கொடுக்கும். 30 வயது புத்தி ரேகையிலிருந்து தோன்றுச்சுன்னா 30 வயதிலிருந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். இறுதி ரேகையிலிருந்து வந்ததுன்னா 50 வயதிலிருந்து பலன் கொடுக்கும். அந்த சூரிய மேட்டில் கொஞ்சோண்டு இருக்குதுன்னா உங்களுக்கு வாழ்வின் ஓரத்தில் 60-70 வயசுல தான் பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் கையை செக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம விதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை கிளை ரேகை குருமேட்டுக்கு போச்சு சார், மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. சனி குரு, குரு சனி இணைவு மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையில குருவும் சனியும் சேர்ந்துருக்கு, நம்ம ஜாதகத்துல குருவும் சனியும் சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க, இந்த விதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போகும். அப்படி போச்சுன்னு வச்சுங்க, அவங்க மிகப்பெரிய தொழிலதிபராக பணத்தில் பணம் நிறைவடைவதற்கு வாய்ப்புண்டு, மிகப்பெரிய லெவலில் இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன் குரு இணைவு மிக பெரும் செல்வம். சூரியனும் குருவும் ஒரே கட்டத்தில் சேர்ந்து இருக்கிறது. எந்த கட்டத்தில் இருந்தாலும் மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு, அதாவது அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இங்கே சூரிய ரேகையிலேருந்து ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா மிகவும் சிறப்பு. செல்வ செழிப்போடு புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. தண்ணீரவே அடைந்து விடுவார்கள். செல்வத்தில் குபேரனாகும், அதாவது செல்வ செழிப்பு ஏற்படும் சார். சரிங்களா? வேற ரேகைகள் மூலமாக கெடுதல் வந்தால்தான் ஒழிய குரு மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள் உங்களுக்கு குபேர சம்பத்தை உண்டு பண்ணும். எந்த மேட்டிலிருந்து சென்றாலும் இந்த சைடில் இந்த சனி மேடு, சூரிய மேடு, புதன் மேட்டிலிருந்து ரேகை போகக்கூடாது. போச்சுன்னா அப்படி கிராசிங்காக போகும், அது தவறான அமைப்பு. அந்த ரேகைகளிலிருந்து போகலாம். சனி ரேகையிலிருந்து, விதி ரேகையிலிருந்து போகலாம், சூரிய ரேகையிலிருந்து போகலாம், புதன் ரேகை, புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகையிலிருந்தும் போகலாம், இருதய ரேகையிலையும் போகலாம், அதாவது புத்தி ரேகையிலிருந்து போகலாம், ஆயில எங்கு இருந்து இந்த குருமேட்டுக்கு சென்றாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்வில் உயரக்கூடிய ஒரு உந்து சக்தி, அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றால் சூரிய ரேகை இருக்காது. இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, சப்போஸ் எல்லாமே கிடைச்சிடும், இந்த சூரிய ரேகை மட்டும் இல்லைன்னா வந்தா பேர் வழியா இருப்பாங்க. சூரிய ரேகை இல்லை, எதுவுமே இல்லை, எல்லா ரேகையும் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவர்களுக்கு வாய் பேச்சில் காலத்தை கழிக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். அந்த பவர், அந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, அந்த சூரிய ரேகை தான் இந்த ரேகைகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. அந்த சூரிய ரேகை வரணும். அப்படி இல்லை, சூரிய ரேகை இல்லைன்னா இந்த ஆயில் ரேகை சக்தி ரேகை, இந்த சக்தி ரேகையிலிருந்து ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை கிளம்பக்கூடிய வயதில் உங்களுக்கு இந்த இதெல்லாமே நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. ரெண்டும் இல்லை, ஆயில் ரேகையிலையும் கிளை எழும்புல, இந்த சூரிய ரேகையும் இல்லைன்னா 50-50 சாய்ஸ் தான். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிட்டும். நீங்க குபேர சம்பத்தை அடைவது ஒரு கஷ்டமாக இருக்கும், அடைய முடியாதுன்னு சொல்ல முடியாது. முயற்சி திருவினையாக்கும். புத்தி ரேகையிலிருந்து வச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க புத்தியை கொண்டு திறமையாக வாழ்வில் முன்னுக்கு வருவீர்கள். ஆயில் ரேகையிலிருந்து உங்களுடைய சக்தி, உங்களுடைய திறமையை பயன்படுத்தி வாழ்வில் முன்னுக்கு வருவீர்கள். இருதய ரேகை அன்பு, பாசம், காதலால் உயர்வீர்கள். அதே மாதிரி உங்களுக்கு சனி ரேகை இருந்ததுன்னா உங்களுடைய வேலை பலத்தால் வாழ்வில் உயர்வீர்கள். உங்களுக்கு சூரிய ரேகையிலிருந்து ஒரு கிளை போயிடுச்சுன்னு வச்சுங்க, புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்க ஜாதகத்திலையும் நீங்க பார்த்துக்கலாம். இதுல இருந்து ரேகை போச்சுன்னா, இங்க சூரிய ரேகையிலிருந்து போச்சுன்னா சூரியனும் குருவும் தொடர்பு இருக்கும் ஜாதகத்துல. அதே மாதிரி இங்க சுக்கிரன்ல இருந்து போச்சுன்னா சுக்கிரனும் குருவும் சேர்ந்துருக்கும், அந்த பார்வை இருக்கும். அதே மாதிரி சந்திரன் குரு, செவ்வாய் குரு, அதே மாதிரி புதன் குரு, இந்த மாதிரி எந்த கிரகம் அங்க சேர்ந்துருக்கோ இங்க கையிலையும் அதே மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஏறக்குறைய ஈக்குவலாக தான் இருக்கும். நம்ம கை வந்து 100% கரெக்டு, ஜாதகம் என்பது 99% கரெக்ட். ஏன் சார் 1% தவறு வருது?
நம்ம கணிக்கிற முறையில் தவறு வந்தால், பார்க்குறவங்க சரியாக பார்க்கலன்னா தவறு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு ஒழிய மிச்சப்படி எல்லாமே முன்னோர்கள் கரெக்டாக தான் வகுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தான் வேற. நம்ம கையையும் பாருங்க, உங்கள் கை ஜாதகத்தை பார்த்து நோட்டை எடுத்து பார்க்கறதுக்கு உங்கள் கையை பார்த்து இந்த மாதிரி குருமேடு உயர்வாக இருக்கா, குருமேட்டுக்கு ஏதாவது ரேகை இருக்கான்னு பாருங்க. எந்த வயசுல குபேர சம்பத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு வாழ்வியல் உயருங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.